இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று தாய் திரு அவையானது புனித அந்தோணியாரை நினைவுகூர நமக்கு அழைப்பு விடுக்கிறது. கோடி அற்புதர், பல புதுமைகளுக்கு சொந்தக்காரர் என சொல்லப்படுகிற இந்த அந்தோணியார் தன்னுடைய வாழ்வில் நற்கருணை மீது அதீத நம்பிக்கை கொண்டவராக இருந்தார். ஆண்டவர் இயேசுவின் வார்த்தைகளை வெறுமன கேட்டுவிட்டு நகராமல் அந்த வார்த்தைகளின் மீது ஆழமான நம்பிக்கை கொண்டவராய், கொண்ட நம்பிக்கையின் அடிப்படையில் ஆண்டவர் இயேசுவை அறிவிக்கின்ற மிகச்சிறந்த போதகராக தன் வாழ்வில் விளங்கினார். இந்த அந்தோணியாரை நினைவு கூறுகிற இந்நன்னாளில் நாமும் ஆண்டவரின் வார்த்தைகளை இதயத்திலிருத்தி வாழ்வாக்கவும், நேரம் கிடைக்கின்ற போதெல்லாம் நமக்காக என்னாலும் நம்மோடு இருக்கிறேன் என்று சொன்ன நற்கருணை ஆண்டவரோடு நமது நேரத்தை செலவிட்டு நமது வாழ்வை இறைவனுக்கு ஏற்ற வாழ்வாக அமைத்துக்கொள்ள இன்றைய நாளில் இறையருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.